எங்க போறோம் பெரியம்மா?
வெதரால்டா.
வெதரால்டான்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம். அங்க வந்து சீ ஃபுட் இறைச்சியிலும் இருக்குது, ஆனா சீ ஃபுட் தான் ஃபேமஸ். அங்க போய் சாப்பிட
அங்க சாப்பாடு ஃப்ரீயா குடிக்கணும்.
ஒரு ஃப்ரீமில் டபுள் மடங்கு விலை. ஆனா நாங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவோம்ன்றதுக்காக இன்றைக்கு பெரியம்மாட ரேட் எங்களுக்கு நினைப்பீங்கள ஒரே சாப்பாடு தானே என்று சொல்லி சாப்பிட்டு கொண்டு தானே இருக்கிறீங்களண்டு.
சாப்பாடு ரேட்
ரெஸ்டாரண்ட் போகலாம். ரெடி பெரியம்மா? ரெடி? பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
அது எவ்வளோ காசு?
நாங்க வந்து போக போற பஸ் வந்துட்டுது. எல்லாரும் போயினோம். போங்க சொன்னீங்க. ஓ, என்ன டிக்கெட் இதான் நாங்கள் இங்கே தான் டிக்கெட்.
மெட்ரோ எடுக்கணும் சொன்னேன்.
எங்க இருக்கிறாண்டு பாருங்க. எங்க இருக்கிறீங்க சிந்து?
மோட்டருக்கு மேல இன்ஜினுக்கு மேல ஹாஸ்பிட்டல் அண்டு போட்டிருக்கு. வான பண்றீங்க?
அதுல பேர்
பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இது. எல்லாரும்
சைக்கோ சைக்கோ ஹாஸ்பிட்டல்
கொண்டு எல்லாம் கட்டி கொடுக்குற ஹாஸ்பிட்டல்.
இருக்கணுமா இருக்க வேடாவா?
எடுங்க.
நான் ஸ்டாரை குத்தி வச்சிருக்கிறீங்க.
போகாத அந்த சியக்கா சாத்தலையோன்ல போகாத, இறங்கி தள்ளட்டாமா எல்லாரையும். இப்ப போய் சாப்பிட சரி. நாங்க மட்டும்தான் சாப்பாடு கடையை தேடி தேடி சாப்பிடுற
ஆட்கள் கூட்டம்.
நல்லா டேஸ்டா இருக்கு.
குடும்பத்தோட சாப்பாடை தேடி தேடி சாப்பிடுற குடும்பம்.
என்ன இதெல்லாம் வீடுகள். என்ன பெரியம்மா வீடெல்லாம் வீடுகள். எனக்கு இதை பார்க்க கொழும்பு ஞாபகம் வருது பெரியம்மா. இப்படித்தான் அங்கேயும் பில்டிங்கள் இருக்கும். நாங்கெல்லாம் சின்ன அப்படி வெளியில ரெண்டு விளையாடி கொண்டு இருக்கிறோம் நாங்க.
உங்களோட குழம்பு வீட்டுல
எங்க போறீங்க சிந்தியா?
ஃப்ரீயா ஏதோ குடி.
வாங்க.
ஆனா தூரம் வர
தூர இடம் ஆனா ஃப்ரீ.
டிக்கெட் காசுக்கு கட்டுப்படியாகுமோ?
ஆ
டிக்கெட் காசுக்கு கட்டுப்படியாகுமோ?
இல்ல, ஃப்ரீயா கொடுத்தா சாப்பிடலாம். ஃப்ரீயா உண்மையா? அட்ரஸ் போட்டு விடுங்க, எல்லாரும் வருவீங்க. உங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட் எல்லாம் வருவீங்க, நமக்கு ஃப்ரீயா கொடுக்கும்.
ம்.
சும்மா நாங்க சொன்னோம் ஃப்ரீ இல்லை, ரொம்ப ரொம்ப விலையான கடை. ஆனா நாங்க சாப்பிட்டு பார்க்க போறோம் என்னண்டு. நாளைக்கு இருக்கிறோமோ தெரியாதானே.
ஏன் லூஸ் மாதிரி கதைக்கிற?
உண்மைதானே, இன்றைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு பார்க்க முடியுது இல்லையே.
அதான், அது உண்மைதான்.
எதுவும் சொல்லி கொண்டு
ஆ என்ன சிந்து
அதுவா இருக்கலாம் சாப்பாடு கடை.
கேளுங்க பெரிய மாட்டு.
தெரியுமா, அதுவும் சாப்பாடு கடை இல்லையா? இன்றைக்கு கொரியன் கொரியன் கடை மாதிரி தான் முடியும். இன்றைக்கு
கடைசி மட்டும் அந்த கொரியன் ரெஸ்டாரண்ட்ல நாங்க சாப்பிடல. அதைத்தான் சிந்து எந்த நேரம் தேவோரா அடிக்கடி கொரியன் சாப்பாட்டுக்கு நன்றி என்று நக்கடிச்சு கொண்டே இருப்பார். இதுல ஒரு ஜப்பான் ரெஸ்டாரண்ட் இருக்கு பாருங்க. எப்படி சாப்பாடு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதை வித்தியாசமா சாப்பிட்டு பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆட்களுக்கு இந்த வீடியோ பிடிக்குமான்னு நினைக்கிறேன். வாங்க அங்கே போய் என்னென்ன மெனுவல் இருக்குன்னு சாப்பிடும்.
தவக்க சூப் இருக்கு ஜப்பானீஸ்.
விளங்குற என்ன சார்?
இங்க தவக்க சூப் இருக்கு,
இது ஒரு ஜப்பான் ரெஸ்டாரண்ட்.
க்ரோக்கடைல் ஜூஸும் இருக்கு, சூப்பு.
ஓகே, வேற நிற்கிறோம். சரி, ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் பிறகு மிச்ச கடைங்களை காட்டுறோம்.
மொத்தத்துல கண்டுபிடிச்சிட்டோம் ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னு. அதுதான்
இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்.
ஃபேமஸ் சஞ்சனா. இதுதான் உங்களுக்கு வாங்கி, இதுதான் சஞ்சனாக்கு வாங்கி கொடுக்குறது குடிக்கணும் நாங்க. இந்த இறால், இது ஒரு இறால்.
இந்த ஆளுக்காண்டி தான் அவரே வந்தவர், இல்லாட்டி வந்திருக்க மாட்டார்.
நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? நான் என்ன சாப்பிட்டேன்.
இது வந்து கடல் உணவுகள் தான் ஃபேமஸ் இந்த கடையில. சுத்தி சும்மா காட்டுறேன்னு பாருங்க. சிட்டி போட் ஒன்று வச்சிருக்கணும். அந்த கப்பல்ல அப்படி திருப்புற இது welcome என்று போட்டிருக்கணும்.
போத்துக்கள்
போத்துக்கல் ரெஸ்டாரண்ட். சொல்லுங்க திருப்பி.
திருப்பி சொல்ல இயலாது.
நான் இது வந்து போறேன் நான் இப்படி ஒரு பிளத்தோ எடுப்போம் மாமா, துசி எல்லாரும்
எவ்வளவு? இப்படி ஒரு
ம் ம் ம்
சாப்பிடலாம்.
ம் ம்
ஆ
ம் ஓ
இதான் நாங்க பார்த்தோம் போட்டோல.
அதோட வீடியோ தான்.
ஓ,
சஞ்சனாக்கு என்ன வேணும் உங்களுக்கு? இது விருப்பம் வந்து
இது மூன்று பேருக்குரியது.
நண்டப்பா இது
எது மூன்று பேருக்குரிய தெரியுமா?
இது சஞ்சம்
ஆ.
எவ்வளவு விலை போட்டிருக்கு?
நூற்றி முப்பத்தெட்டு.
நூற்றி முப்பத்தெட்டு யூரோ. நிறைய தான்.
நாங்க ஃப்ரேம்ல வந்தா சரியே
பச்சை உணவா இது?
இது என்ன விலை போட்டுக்கன்னு பாருங்க துசி.
இருபத்தி நாலு தொண்ணூறு, இருபது முப்பது பீஸ்.
என்னென்ன போட்டிருக்கு? இது கனவாயெல்லாம் போட்டிருக்கு.
தெரியுமா? ஒன்றை முதல் வாங்கிட்டு நாங்க சாப்பிடுவோமா இருந்தா
கொமான் வர சரியான லேட் ஆகும்.
அதனால
முதல்ல கொடுத்துரும். இது இறைச்சி சாப்பாடு இருக்கு. நீங்க இறைச்சி சாப்பாடு அடுக்க போறீங்க. இது போற
நான் நான் முள் ஃப்ரிட்ஜ் முள் காட்டுங்க இதுதான்.
முள் ஃப்ரிட்டா? இது
இது ஒரு இந்த மெனுவையே
ஒரு சட்டி, ஒரு தமிழ்ல சொல்லுங்களேன், ஒரு சட்டி வந்து இங்க காட்டுங்க அக்கா.
ம்
இவ இதுதான் எடுக்க போறோம்.
இது இது இறைச்சி சாப்பாடு.
இதுக்கு பேர் முள் புட்டா.
முள் ஃப்ரிட்ஜ் இல்லை இது.
நான் சொன்னா தமிழ்ல சொல்ல சொல்லி ஒரு சட்டி தர சொல்லி தமிழ்ல நீங்க சொல்லணும். எனக்கு ஒரு சட்டி தான்.
இது இறைச்சி துசி.
இது சிப்ஸ்
இது என்ன?
இது
சிப்ஸ்.
கட் ஆஃப் உருளைக்கிழங்கு சிப்ஸ், பொட்டேட்டோ தோமஸ் நோஸ் நோ பிரெஞ்சில் வாசிச்சா எங்கேயோ போவோம் இந்த மாதிரி.
மீன் சாப்பாடு சஞ்சயா இல்லாட்டி இறைச்சி சாப்பாடு?
நான் இல்லை பெரியம்மா, மீன் தான்.
மீனா?
அப்படியா மெனுவை காட்டும்.
நானும் ஃபிஷ்ஷும் கொண்டு எடுத்துருக்கேன்.
இது இது போசங்கள் துசி.
ம்
ஒன்று தான் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஒன்று.
சரியா.
இது ரொம்ப
சஞ்சய் என்ன செலக்ட் பண்ண போறீங்க நீங்கள்?
இறைச்சி சாப்பாடு எடுத்து சாப்பிட போறீங்களா?
இது சாப்பிட்டோம் தானே பெரியம்மா.
இதுவும் இதுவும் சேர்ந்து வாரதை எடுப்போம். பெரியம்மா
தாங்க இருக்கோ
நல்ல விளையாட்டு.
இவ்வளோ நேரம் முன் பண்ணாவே பார்த்துட்டீங்க.
ஆமா, உங்களோட அந்த வீடியோ தான்.
இதுல வந்து பாருங்க பான்,
நல்லா போடையில இதுல
இங்கால வந்து குட்டி குட்டி பட்டர். எனக்கு இது பட்டர் சரியான விருப்பம்.
இதுல எண்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுப்போம்.
ம்
மற்றது வேற இதுல இதெல்லாம் ஒன்று எடுப்போம்.
இதுல ஒன்று பெருசு, அது பெரிய
ரெண்டு எடுப்போம். ஆ
எனக்கு தாங்க ஒரு
இதுவும் அம்மா இதுவும் எடுக்கிற யோசிச்சுக்கிறான்.
நீங்களே ஆர்டர் பண்ணுங்க. நான் இந்த சாப்பிட
இது நேற்று அங்கே சாப்பிட்ட சைனீஸ் கடையில் அம்மம்மா வாங்கிட்டு
பான் சாப்பிட போறீங்களா? பட்டர் சாப்பிடுங்க. பட்டர்ல கொமான் பண்ணி வர லேட்டா. இந்த பிறகு நீங்க முள் ஃப்ரிட்டா?
இப்போ வந்தாச்சு சிரியுங்களேன். அத்தான் சிரியுங்க பெரியம்மா, சிரியுங்கோ.
Non. Prends pour deux ici.
Ah
Et si tu prends l'autre, prends pour deux celui-là. Si tu comptes prendre les deux, prends celui-là en deux pour deux.
oh அதைத்தான் சொன்னேன்.
Ah ok.
அதைத்தான் சொன்னேன்.
இது பப்பியோன் மாதிரி வண்ணத்தி பூச்சி மாதிரி ஒரு இது ஒன்று.
Côte de bœuf.
நீங்க என்ன எடுக்க போறீங்க?
Moule. இல்ல பின்ன இந்த ஜூஸ்.
அந்த கடல் உணவு பார்த்தீங்களா, மீன் பிடிக்கிற தான் சீனரியா இருக்கு.
அச்சா தூசி தரட்டா?
இல்ல
இது வீடியோக்கு, வீடியோ இல்லாட்டி
நீங்க commercial.
எடுங்க.
On va vous prendre le riz gris, déjà.
Oui.
Avec ça,
Deux personnes சொல்லுங்கம்மா.
Je vais le retrouver. Ben, il போயிட்டாரு. C'était le truc, le grand plateau pour deux personnes. Voilà. Celui-là pour deux personnes, s'il vous plaît.
Oui.
Et avec ça, je vais vous prendre des moules. Et pour les boissons,
Deux moules.
euh, une, une, une moule.
Moule, moule frites.
Ouais. Et je voulais savoir, il y a quoi là-dedans?
குடிக்கு எனக்கு இது
Euh, Gin Malibu, avec alcool.
Alcool இருக்கு.
இல்ல, அனனஸ் அனனஸ்.
Ah, on va prendre plutôt celui-là alors.
அனனஸ். அக்ஷய்குமார் அனனஸ்.
ரெண்டா?
ரெண்டு ரெண்டு.
On va en prendre deux comme ça.
Deux comme ça.
என்ன கேட்குறேன்?
இது என்னன்னு கேளுங்க.
இது ஆல்கோலோட வருது.
ஆ
Voilà, sans alcool.
இது sans alcool.
Okay.
Il y a quoi dans celui-là?
Jus de citron, jus de coco, jus de
என்னென்ன போட்டு?
Euh, lime, coco, du coco, coco et c'est quoi le dernier?
Euh, citron. Citron.
Coco, coco citron.
Coco, citron et mangue.
எனக்கு இதையே தர சொல்லுங்க மொத்தம்.
Un mojito, deux mojitos sans alcool.
Deux mojitos sans alcool.
Ananas. Encore un ananas. Maman?
உங்களோட மொரிட்டோல குடி.
Ok. Et c'est ça.
De l'eau, s'il vous plaît.
C'est l'eau?
Ouais, de l'eau.
Stand வச்சாச்சு.
எனக்கு கொண்டே வாப்பா. நாங்க சொல்லுவோம்.
Cheers.
Oh,
Cheers.
C'est c'est
அன்னாசி பழம் தேசிக்காயும் போட்டிருக்கணும்.
நல்லா இருக்கேன் அனானாஸ்.
Moi, je veux pas que ça.
இதுக்கும் தேசிக்காய் போட்டிருக்கேன், இதுக்கும் தேசிக்காய் போட்டிருக்கேன்.
சிந்தனி.
I don't remember the name, but it's a classic mocktail.
இது இருமலுக்கு வேணும். குடிங்க கொஞ்சம்.
இது பூவலுக்கா?
நண்டு இறால்ட.
நண்டு இறால் கொடுங்க. அப்ப என்ன பெயர் பெரியம்மா அதுக்கு தமிழ்ல?
சிங்கரால் சிங்கரால்
சிங்கரால்.
இது என்ன பெரியம்மா சோஸ்? மைனஸ்.
கேளுங்க, உரைப்பா தான் தூள் தூள்.
Tabasco இருக்கு
சோஸ் தந்திருக்கணும். இது வந்து உரைப்பா சப்பு பல்லு தோன்றதுக்கு ஈக்கு தந்திருக்கணும். நிறைய கவனிக்குவார். குரடு, நட்டு, ராணி.
பல்லு பல்லு டாக்டருக்கு படிக்க சொன்னேன், பல்லு டாக்டர்.
அஹ் நண்டுகள் கொஞ்சம் அவிச்சிருக்கு, மற்றதெல்லாம் பச்சையா இருக்கு. எங்களுக்குரிய சாப்பாடு வந்துட்டுது. இதான் எங்களோட மெனு.
அப்ப இங்கே வைங்க.
ரெடி செஞ்சு சாப்பிட.
கொஞ்சம் நல்லா.
யா.
Micro Ah, Mike.
என்ன ஃபீல் பண்றீங்க?
ஒரு பிடி.
Out of ten. Deborah, வீட்டுக்கு பதிலா
சாப்பிட்டு முடிய சாப்பிட முடிய பண்றீங்க.
Ah, Merci beaucoup. Merci. Oh. மறாலும் வந்துருக்கா.
சிந்து சொல்லுங்க. சிந்து எல்லாரும் வாங்க.
Merci beaucoup.
ரெண்டு பக்கமும் ரெடி ஆயிடுச்சு.
நம்ம இப்படி
இது எடுத்துருக்கா. அடுத்த முறை வந்து வாங்கி தர வாத்தானுக்கு.
Ah, அது
சூப்பர். இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணின சாப்பாடு எல்லாம் வந்துட்டு நாங்கள் வடிவா சா அது அதால் நான் போன ஒரு சைட்டில் ஆன் பண்ணி வச்சுட்டு நான் வடிவாக சாப்பிட போகிறேன்.
அதான் நல்லா இருக்கும்.
எல்லாரும் சாப்பிட எப்படி டேஸ்ட் என்ன பத்துக்கு பத்து எவ்வளோ மார்க்ஸ்ன்றதை எல்லார்ட்டையும் கேட்டு நாங்கள் சொல்லுறோம். உண்மையாக ஃப்ரெஷ்ஷான கடல் உணவில் செஞ்ச சாப்பாடு விலை தான், ஆனால் வித்தியாசமாக சாப்பிட்றாக்களுக்கு இது நல்லா பிடிக்கும். அதுதான் நம்பிக்கையாக சொல்கிறேன். இங்கே பாருங்க, சஞ்சய் ஒரு சிங்கராலோட போராடி கொண்டு இருக்கிறார். எனக்கு நிறைய நாள் ஆசை அந்த சிங்கரால சாப்பிடணும்.
நான் இதுல வைக்கிறேன்.
இன்றைக்கு தான் நான் ஆசை நிறைவேறி.
சாப்பிடுங்க இல்லாட்டி
எல்லாரும் சாப்பிட வேணும், நானும் சாப்பிடணும். ஏன்டா வீடியோ எடுத்து கொண்டு வந்தா நான் ரசிச்சு சாப்பிடலாது. அதால நான் இந்த வீடியோ இப்போ நிப்பாட்டிட்டு அல்லாட்டி வீடியோ ஆன் பண்ணி ஒரு சைட்டாக வச்சுட்டு நானும் சாப்பிட போகிறேன். ஒரு ஓகே வாங்கோ. என்ன பேர் தெரியுமா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு?
பெதரால்தா பெத் அல்தா.
பெதராத்தால். சரி, இப்போ பிள்ளையா சொல்றேன், திருப்பி திருப்பி பெரிய மாட்ட கேட்குறேன். என்னன்னு திருப்பி பெரிய மாட்ட கேட்குறேன்.
ஆனா நான் சாப்பிட போறது இல்லதான்.
ஓகே, எப்பவுமே எங்களுக்கு கையால் சாப்பிட்றதான் பிடிக்கும். என்ன கையால் சாப்பிடலாம். என்னதான் ஆயுதத்தை தந்தாலும், இந்த ஆயுதத்தை தந்தாலும் எங்களுக்கு கை கைதான் எங்களோட கரண்டி.
கையே ஒரு ஆயுதம்.
உண்மையா நான் சொல்லுவேன், இது வந்து தெரியுமா, ஊர்ல நாங்க மட்டி என்று சொல்லுவோம். என்ன மட்டி மட்டி என்று சொல்லுவோம். அதை தான் இங்க மூளை.
சஞ்சயண்ணா எப்படி இருக்கு?
நான் ஒவ்வொன்றிலையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்ட்டு.
சஞ்சயண்ணா விளையாட்டை காட்டுறேன்.
சஞ்சனா ஒரு கதையுமில்ல சாப்பிட்றேன். அதே மாதிரி
பெரியம்மா எப்படி இருக்கு?
நல்லா நான் விருப்பம் சுந்தர்.
ஆ
ஒரு இறால் சாப்பிட போறேன். இங்க பாருங்க, இறால் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கணும் நல்லா.
Tabasco, Tabasco, Tabasco. இந்த சோப்பை கொடுங்க.
நான் இப்போ இந்த இறாலை முடிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணியிருக்கணுமா. இந்த முழுசா இருக்கிற மாதிரி இருக்கா, நான் நல்லா க்ளீன் பண்ணியிருக்கணும். வடிவா எல்லாருமே கையால தான் சாப்பிடணும் தெரியுமா. வெள்ளைக்காய் ஏன்னா இது வந்து கரண்டியால சாப்பிடவே முடியாது. அதெல்லாம் போய் கதை சீனுக்கு தான் சொல்லலாம்.
எங்கட எங்கட செல்லம் சட்டி சட்டி சோறு சாப்பிட்றா.
இந்த சோஸோட இங்க பாருங்க, இந்த சோஸோட தொட்டு
எனக்கு கொஞ்சம் டபாஸ்கோ தாங்க.
உரப்பு சாஸ் விட்டு சாப்பிடுங்க. Excusez-moi, pour le soupe, est-ce que vous avez donné le bol, s'il vous plaît?
என்னோட தங்கச்சி சட்டி சோறு சாப்பிட்றா.
Il va, il va அவர் கொண்டாந்து தருவாரா?
தங்கச்சி அவ ஒரு சட்டி வாங்கிட்டா.
சரி.
ஒரு இறால் எடுத்து காட்டு.
தெரியுமா அந்த சிங்கரால் அவ்வளோ தசை இருக்குன்னு பாருங்க. நினைப்பீங்களா என்னடா ரெஸ்டாரண்ட் அந்த ரெண்டு கையை மலைஞ்சி சாப்பிட்டு இந்த இறால் நண்டு ரெண்டு கையும் அலையாம சாப்பிடலாது.
இந்தாங்க சிந்து. ருசி சூப்பை குடிங்க, ஆறிடும்.
சூப் மாதிரி சோறு கனவை மட்டி நல்லா போட்டு ஒரு சின்ன சூப் செஞ்சிருக்கணும்.
நல்லா இருக்கு. என்ன இது?
ஓ,
அம்மா உங்களுக்கு என்ன வேணும்?
கொஞ்சம் சாப்பிடுங்க.
இது என்னப்பா இது?
இது சாப்பிடுங்க தோசை.
ஒரு நாள் குடிங்க கொஞ்சம்.
கூலா
உரப்பு போடாத கூழ அந்த உரப்பு சோசை விட்டு சாப்பிடுங்க. டிஷ் ஒன்று பண்ணணுமே நான்
காசை பார்க்காம சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான சாப்பாடு.
ம்
தெரியுமா? நன்றியா, நல்லா இருக்கு.
ம் உண்மையா கதைச்சே என்ன சாப்பிட பண்ணிடுவா. அதுக்கு பிறகுதான் நான் இப்படி சாப்பிடவே வலிக்கிட்டேன். என்ன பெரியம்மா முந்தி என்ன கேட்டாலும் வேணாம் தான் சொல்றேன் நான்.
ம்
பெரியம்மாவோட யார் சேர்ந்தாலும் உங்களை சாப்பிட வச்சிடுவா. அதே மாதிரி சாப்பாட்டுக்கு அடிமை ஆக்கிடுவா.
ம்
அதுதான் உண்மை.
அதோட இதை சாப்பிட கூழ் குடிக்கிற மாதிரி தான்
ம்
எல்லா மீன்களையும் சாப்பிடுங்க.
உரப்பு சோசை விட்டு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
என்னத்த
உரப்பு
குடிக்கவே முடியல,
அதுக்குதான் அந்த இது தந்தவன் புரோடு. அக்கா பல்லு உடைஞ்சிரும், புரோடால உடையும்.
கல் உடைஞ்சிருமா சிந்து.
இது என்ன தூசி?
நண்டு சஞ்சனாக்கு கொஞ்சம் பாதி போடும்.
அதுக்கு என்னோலாம் கிடக்கு.
உள்ளுக்குள்ள உடைச்சு சதைய வச்சிருக்கிறேன்.
ஆ, சதை எடுத்துக்கிட்டோம்
இங்க பாருங்க எப்படி வந்திருக்காங்க. இந்தாங்க சிந்து.
தோசை. இதுல என்ன நீங்க இதுல கொஞ்சம் எடுத்து சாப்பிடுங்க.
பெரியம்மா இருக்கும் சாதம்.
இதுல எடுங்க நண்டு சதை கரண்டியால் எடுங்க தோசை.
இது என்ன பெரியம்மா? நண்டை எடுத்து இந்த நண்டு தோசையை இப்படி செஞ்சு வச்சிருக்கேன். இங்க பாருங்க எப்படி இருக்காங்க.
நல்லா இருக்கும். Merci beaucoup. எடுத்து எடுத்து சாப்பிடுங்க. ச- சஞ்சய் கொடுங்க கொஞ்சம். இந்த அப்புறம் இது வேணுமா உங்களுக்கு?
இதெல்லாம் எப்படி சாப்பிட்டீங்க?
எல்லாமே சிந்து இல்ல கொஞ்சம்
சட்டி போய் எனக்கு வேணும் பெரியம்மா, அது
ஏனம்மா நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கு. பானோட சாப்பிடு.
நான் வந்து தெரியாதது சாப்பிடல, என்னன்னா தெரிஞ்சதை சாப்பிடுவோம். என்னன்னா எனக்கு பழக்கம் இல்லை. கணவாய் தங்கச்சி கணவாய் சூப்பரா பெரியம்மா
அம்மா அம்மா emporte, emporte le, on peut prendre à emporter.
ம்.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. அந்த அந்த சில பேர் சாப்பிட கடல் உணவு சாப்பிட சில பேருக்கு பிடிக்காதுல்ல. ஆனால் அந்த அந்த இது எல்லாமே இல்லை,
ம்.
வடிவா சாப்பிடலாம். தங்கச்சி கொஞ்சம் கனவா கடிச்சு பாருங்க. தங்கச்சிக்கு கொஞ்சம் தீத்துவோம். தங்கச்சி ஒரு சட்டி சாப்பாடு எடுத்தோம், இன்னும் முடியல.
Eh, coco.
நல்லா இருக்குல்ல கனவா?
நல்லா இருக்கு.
ஆ இங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்த இது கொஞ்சம் உரைப்பு சோஸ் விட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
ருசி மானோட இதை பூசி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
எது பெரியம்மா? நம்ம பாலங்க
இன்னொன்று தந்தவை என்னன்னா, நாங்கள் ஊரில் கூழ் குடிப்போம் தானே, அதே மாதிரி சோறில் கஞ்சி மாதிரி. அதுவும் நாங்கள் கூழுன்னு சொல்லலாம். அதுக்குள்ளேயும் கடவை இறாலுகள் எல்லாம் போட்டிருக்கிறோம். அந்த ரைஸ் கொஞ்சம் கூட போட்டிருக்கிறோம். அதை குடிக்கும்போது
சூப் வேணுமா அக்ஷய்?
சூப் குடித்த மாதிரி தான் இருக்குது. அது ஒரு குழப்பம்,
பெரியம்மா, இது உங்களுக்கு காணும், நீங்க எடுங்க மிச்சத்தை.
ஏன் சிந்து
அது ஒரு குழப்ப நிலையாக தான் இருக்கு. என்ன தந்த நீங்க?
எப்படா பெரியம்மா
என்னது?
பெரியம்மா
தீர்த்து வர அன்பா தீர்த்து வாங்க.
என்னது
அவ்வளோதான் காலை அடிங்க.
நல்லா
எடுத்தீங்களா? உடைச்சு எடுத்தீங்களா?
உடைச்சு எடுத்துனாங்க உள்ள இந்த கால் உடைக்கலாட்டி தாங்க நான் உடைத்தாங்க.
காலையில் காலையில் கொஞ்சம் சிங்கரால இருக்குல இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க.
என்ன வேணுமா?
ருசி சிங்க சிங்கரால இருக்கிற
உங்களுக்கு வேணுமா பெரியம்மா?
அது நான் எடுத்துவேன்.
பக்கத்தில் இருக்கிற பார்க்க ஒன்று கொடுக்கவா?
ஆ.
இறால் தான் சாப்பிட்றேன். இறாலும் கணவாயம் தெரிஞ்சதை சாப்பிடுவோம். ரொம்ப சாப்பாட்டு பிரியாக்கள் இருந்தால் வந்து சாப்பிடலாம். ரொம்ப சாப்பாடு பிடிக்கும் சாப்பிட வந்து விதம் விதமா சாப்பிடணும்னு ஆசை இருக்கிறவ கடல் உணவு.
கடல் உணவு விருப்பமானாக்களும் இடம்.
இறைச்சியும் இருக்கு,
இறைச்சியும் இருக்கு.
இறைச்சியும் இருக்கு. தங்கச்சி கூட்டி கொண்டு வருவா.
ஆனா நீங்க வேணும், நீங்க சாப்பிடுங்க.
கீழே தங்கச்சியின் கொண்டாக்டை போட்டு விட்டோம்னா சரி, அவாக்கு தான் தெரியும் இடம்.
இல்ல நெக்ஸ்ட் டைம் கோயம்புத்தூருக்கு போறோம்.
அடுத்த தடவா
கோயம்புத்தூர் ரெஸ்டாரண்ட் போறோம் நெக்ஸ்ட் டைம்.
இதைத்தானே காட்டணுங்க சிந்து,
Barbecue எல்லாம்.
நான் இன்னும் இது சாப்பிடல.
இதைத்தானே காட்டணும். சாப்பிடுவாங்க உரைப்பழம்
இது இது நான் இன்னும் சாப்பிட்டது இல்லை. நான் வளர்ந்து பிறந்து
ஊர்ல மட்டின்னு சொல்றோம் சிந்துல.
எனக்கு பழக்கம் இல்லை, அதனால நான் சாப்பிடல.
சாப்பிட டேஸ்ட் பண்ணி பாரு.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் சிந்து, சாப்பிட்டு பாருங்க.
இறாலோடையே நான் இருக்கிறேன்.
இது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க சிந்து. பிடிக்காத விடுங்க, பிடிச்சது சாப்பிடுங்க.
ஓகே பெரியம்மா, பெரியம்மா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்த்தே ஆகணுமாம். அதை
அதான் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும் ருசி.
இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டாம் பெரியம்மா, எனக்கு பழக்கம் இல்லை. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பெரியம்மாவோட ஆசைக்கு.
ஆமா, சிங்கரால் இருக்கு வேணுமா? சிந் சிந்து சிங்கரால் இருக்கு.
என்ன? ஆ எனக்கு அது வேணாம், நான் சின்ன இறால் சாப்பிட்றேன்.
ஏன் சிந்து?
காணும் காணும், நான் சாப்பிட்டேன். சஞ்சய் நான் தீட்டி விட்டுவேன். இது சாப்பிட்றது ஒரு குச்சி தந்தது, எங்கப்பா அந்த குச்சி? காணும் பெரியம்மா, எனக்கு எல்லாம் காணும். முடிஞ்சு சாப்பிடு.
ஆமா, நான் ஏல அது முடியல.
ஆள் வந்தாங்க.
அந்த என்னன்னு சொல்றது, இன்னும் ஒரு நாலு பேர் சேர்ந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு தான் இது. அவாவும் சட்டிய காலி முடிக்கல.
அவன் சட்டி முடிக்கல.
சட்டி வாங்கினா சட்டிய முடியும். என்ன இப்படி பெரிய சட்டி வாங்க?
அதான் இவ்வளவு பெரிய சட்டியா இருந்தது. இப்போ போட்டோல பார்க்க சின்ன சட்டியா இருந்தது, பார்த்தா பெரிய சட்டி சாப்பாடு.
நீங்க சாப்பிட்டீங்களா சிந்து? சாப்பிட்டு முடிஞ்சா கையெல்லாம் தேய்ச்சிட்டீங்களா? அப்படியே
கொஞ்சம் பெப்பர் பெப்பர்மெண்ட்
சாப்பிட முடியாது சுயிங்க. சாப்பிட்டீங்க வயிறு முட்டை.
சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாக.
Merci. Bye bye.
பாய் பாய்.
Bye bye.
Merci.
ஓவா.
À vous aussi.